அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நூற்றி ஆறு, நபி யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பதினாறு. நபி யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மந்திரி பதவியை, அமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்டவுடன் அவர்களுடைய அந்த ஏழாண்டு காலம் செழிப்பான காலத்தில் அந்த தானியங்களை சேமித்து வைத்து அதுக்கு பிறகு வரக்கூடிய அந்த கனவுக்கு விளக்கம் சொன்னாங்க இல்லையா, அதன் பிறகு வறுமை வரக்கூடிய ஏழு ஆண்டுகளில் மக்கள் எல்லாம் நிறையா வந்து உணவுக்காக கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் இவர்களுடைய சகோதரர்கள் நபி யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் எகிப்தில் இருக்காங்க, அவர்கள் வெளி ஊரில் இருக்காங்க, வேறு எங்கேயோ வேறு பகுதியில் இருக்காங்க. அங்கேயும் கடுமையான பஞ்சம் இருப்பதனால அவங்க அங்கேருந்து சில பொருட்களை எடுத்துகிட்டு வந்து எகிப்தில் வந்து தங்களுடைய பொருட்களை விற்றுட்டு மற்ற பொருட்களை வாங்கிட்டு போகிறதுக்காக வர்றாங்க எல்லாரும் சேர்ந்து. அப்படி வரும்பொழுது அவர்களுக்குரிய சாதனங்களை அவர் கொடுத்தபோது யூசுஃபுடைய அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர் அவர்களை சந்தித்து அவர்களை அந்த வந்த உடனே யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இவங்க அறிஞ்சிக்கிட்டாங்க. ஏன்னா யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் குழந்தையாக இருந்தாங்க இல்லையா, இவர்கள் எல்லாம் பெரியவர்கள். அப்போ குழந்தை தான் கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு வந்துட்டால் அதுக்கு மேலே பெரிய மாற்றங்கள் ஏற்படாது. அதனால் இவர்களால் யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவருடைய சகோதரருங்கிறத அவங்களுக்கு தெரியல, ஆனால் இவருக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா. தெரிஞ்ச பிற்பாடு அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அவர்களுக்குரிய சாதனங்களை அவர்கள் அங்கே அவங்களுடைய நிர்வாகத்தில் கொடுத்த போது, உங்கள் தந்தையிடமிருந்து உங்கள் சகோதரரை என்னிடம் கொண்டு வாருங்கள், நான் முழுமையாக அளந்து தருவதை நீங்கள் கவனிக்கவில்லையா, நான் நன்கு உபசரிப்பவன் என்று அவங்களோடைய கலந்து பேசி என்ன யார் யார் இருக்கா, அவங்க குடும்பத்தில் என்ன விஷயங்கள்லாம் விசாரித்த பிறகு, சரி உங்கள் தந்தைகிட்ட இருக்கிற உங்கள் சகோதரி அடுத்த முறை அழைச்சிட்டு வாங்க, நான் அதிகமாக தர்றேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அவரை நீங்கள் கொண்டு வராவிட்டால் என்னிடம் உங்களுக்கு எந்த உணவுப் பொருட்களும் இல்லை, கொடுக்க மாட்டேன், என்னிடம் எதையும் கேட்டு வராதிங்க, கண்டிப்பாக அவங்கள கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி செய்தியை சொல்லி அனுப்புகிறாங்க. அவர்கள் போய் அவரை குறித்து அவரது தந்தையிடம் வலியுறுத்துவோம், நாங்கள் அதை செய்பவர்களே என்று அவங்களுக்கு உறுதி கொடுத்துட்டு போகிறாங்க. எங்கள் தந்தைகிட்ட சொல்லி அழைச்சிட்டு வரணும். அவர்கள் கொண்டு வந்த சரக்குகளை அவர்களது பொதிகளிலேயே வைத்து விடுங்கள், அவர்கள் தமது குடும்பத்தாரிடம் சென்றதும் அதை கண்டுவிட்டு திருப்பி தருவதற்காக மீண்டும் அவர்கள் வரக்கூடும் என்று தமது பணியாளரிடம் யூஸுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அப்போ தான் அழைச்சிட்டு வருவாங்க அதுக்காக.